பழனியில் வழிபட வேண்டுமென்றால் மேசராசி, பழமுதிர்ச்சோலையில் வழிபட வேண்டுமென்றால் ரிஷபராசி, மிதுனத்தில் வழிபட வேண்டுமென்றால் வயலூர் முருகன், கடகத்தில் வழிபட வேண்டுமென்றால் திருச்செந்தூர் முருகன், சிம்மத்தில் வழிபட வேண்டுமென்றால் ராஜஅலங்கார முருகன்.
ம். ரிஷபராசி. ம். ம். ம்.
இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா இருக்குங்கய்யா.
கீழே அடுத்து கேட்பாங்களே, கண்ணியை விட்டுட்டாரு பாரு.
கண்டிப்பா நான் அதை சொல்லிடுறேன் ஐயா, கண்டிப்பா அதை சொல்லிடுறேன்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னோம்.
ஆமா ஆமா.
அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க எந்த ராசிக்காரரா இருந்தாலும் சரி, பொதுவா முருகர் எங்க இருந்தாலும் நீங்க போய் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
ஆறுபடை வீடும் உங்களுக்கு சொந்தம், நமக்கு தமிழர்களுக்கு சொந்தம், எல்லா தமிழர்களுக்கும் அது சொந்தம்.
ம். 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 ம்.
போய் ஆறுபடை வீட்லையும் நம்ம போய் நின்று முருகா என்று உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க வைங்க. குருவா இருக்காருங்க சுவாமி மலையில, சுவாமிநாதன் குருவா இருக்காரு.
ம். ம்.
யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ சுவாமி மலை போங்க. திருப்பரங்குன்றத்துல உட்கார்ந்து இருக்காரு அருமையா, பழமுதிர்ச்சோலையில உட்கார்ந்து இருக்காரு, பழனியில் உட்கார்ந்து இருக்காரு, திருச்செந்தூர்ல உட்கார்ந்து இருக்காரு. எல்லா கோபமெல்லாம் தணிஞ்சு சாந்த சொரூபமா திருத்தணியில் உட்கார்ந்து இருக்காரு.
ம். ம்.
நீங்க போய் ஆறு படையிலையும் கும்பிடுங்க. முருகருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்க வீட்டுல உங்க வீட்டில் யாருக்கேனும் ஒருவருக்கு முருகருடைய அம்சம் கொண்ட பெயர் இருக்குமானால் இந்த பிறவியில் நீங்களும் பாக்கியசாலிகளே.
ம்.
முருகர் பெயர் யாருக்கு இருந்தாலும் சரி, நீங்களும் பாக்கியசாலிகளே.
கன்னி.
கன்னிக்கு கன்னிக்கான முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருத்தணி முருகர் ஐயா, திருத்தணி முருகரை கும்பிடணும்.
ம். ம். நிச்சயம்.
துலாமுக்கான இது வந்து ஒவ்வொருத்தரும் மாறுபட்டு தன்னோட கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க, அதுக்கு இதுக்கு இங்க சம்பந்தம் இல்லை.
ம்.
அதே போல வந்து துலாமுக்கான முருகரா வந்து மருதமலை முருகர், விருச்சிகத்துக்கான முருகர் வந்து எட்டுக்குடி முருகர், தனுசுக்கான முருகர் வந்து அனுபாவி முருகர் கோயம்புத்தூர், மகரத்துக்கான முருகர் வந்து அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்குள்ள இருக்கிற சுப்பிரமணியர்,
ம். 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 தனுசு. ம். ம். ஓ. ம்.
கும்பத்துக்கான முருகர் வந்து சுவாமிமலை, கும்பத்துக்கான முருகர், மீனத்துக்கான முருகர் திருச்செந்தூர்.
ம். சுவாமி மலை திருச்செந்தூர். ம்.
எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
இந்த முருகரை இவர்கள் மனதார வழிபட்டால் இவர்கள் வாழ்க்கை பாருங்க.
அத
முருகரை பத்தி பேச போய் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான முருகர் கிடைச்சிட்டாரு.
முருகர் கிடைச்சிட்டாரு. முதல் எபிசோட்ல அது அவங்களுக்கு கிடைச்சிட்டு. நீ அடுத்தடுத்து பேசுறப்ப நிறைய பேசுவோம்.
கண்டிப்பா நிறைய பேசணும். முருகரை பத்தி பேசுவதில் அடியேனும் பெருமை கொள்கிறேன்.